அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு சரவணன் அருப்புக்கோட்டையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஜாதகரின் திருமண தேதியையும் குழந்தை பிறந்த தேதியையும் தகவலை பெற்றுக்கொண்டு ஆளுங்கிரகங்களின் உதவியுடன் எவ்வாறு ஜாதகத்தை துல்லியமாக கணிக்க வேண்டும் என்பதை சற்று உதாரணமுடன் விளக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயான்னு கேட்டிருக்காரு. அதாவது நம்ம பிறந்த தேதி கேட்கறதுக்கு என்ன அப்படின்னா சார், ஒருத்தருக்கு 25 வயசுல திருமணம் ஆயிருக்கு, 26 வயசுல குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அவருடைய 7வது பாவமும் 5வது பாவமும் இந்த ஜாதகத்துல நல்லா இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒன்று. ஆளுங்கிரகத்தோட உதவியில நம்ம டைமை நிர்ணயிச்சிட்ட பிறகு திருமணம் நடந்த காலகட்டத்தில் நடக்கிற புத்திகள் கரெக்டாக திருமணத்துக்கு சாதகமாக காமிச்சிருக்கா, குழந்தை பிறந்த நேரத்தில் நடக்கிற புத்திகள் கரெக்டாக காமிச்சிருக்கா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் இதை பார்க்குறோம். உதாரணத்துக்கு சொல்கிற பாருங்க, நீங்கள் ஆளுங்கிரகத்தை போட்டு ஜாதகத்தை கணிச்சிட்டிங்க. கணிச்சிட்ட பிறகு ஜாதகருக்கு திருமண தேதி நடக்கும்போது 6, 8, 12 கூடிய புத்தி வந்தது, அப்போதான் திருமணம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த ஜாதகம் வந்து தவறுங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? திருமணம் ஆயிட்டு ஒரு 6 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கு. ஆனால் நீங்கள் போட்ட ஜாதகத்தில் திருமண தேதி கரெக்டாக இருக்குது, ஆனால் குழந்தை பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்தது எல்லாமே ஒற்றைப்படையாக இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் டவுட் வரலாம். டவுட் வந்துட்டு ஆளுங்கிரகத்தில் வேறொரு கிரகத்தை கொண்டு போய் நம்ம போட்டு அனலைஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒருத்தர் ஜாதகத்தை கொடுக்குறோம், கொடுக்கும்போது ரூலிங் பிளானட்லாம் எல்லாம் போட்டிங்க, அவருக்கு 27 வயசுல திருமணம் ஆயிருக்கு. ஆனால் அவர் ஜாதகத்தில் 7வது வீடு, சுக்கிரன், லக்னம், நடக்கிற தசை எல்லாமே 6, 8, 12 தொடர்பு கொள்ளுது. அப்படின்னும் போது இங்கே வந்து தாமதமான திருமணம் நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவருக்கு இளமையில் திருமணம் நடந்திருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், ஆளுங்கிரகத்தில் நம்ம சந்திரனுடைய ட்ரிபிள் எஸ் எடுத்து பிறந்த நேரத்தை டபுள் எஸ்ல வச்சிருப்பீங்க. இப்போ என்ன பண்ணலாம்னா சந்திரனுடைய டபுள் எஸ் எடுத்து லக்னத்துக்கு பிறந்த நேரத்தை லக்னத்துக்கு டபுள் எஸ் வைக்கிற மாதிரி டைம் ஒரு 2 நிமிஷம் முன்னையோ பின்னையோ அட்ஜஸ்ட் பண்ணும்போது அது வரலாம். அதுக்காக தான் அந்த திருமண தேதியை ஒழிய அந்த திருமண தேதி வந்து அவர் எந்த வயசுல அவருக்கு திருமணம் நடந்தது, இளமையில் திருமணம் நடந்ததா, லேட்டாக திருமணம் நடந்ததா, குழந்தை இப்போ வந்து லேட்டாக பிறந்ததா, முன்னாடி பிறந்ததா, அந்த நேரத்தில் நடந்த தசாபுத்திகள் அது குறிகாட்டுதா அப்படின்னு ஒரு பார்க்கறதுக்கு தான் அது ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, சின்ன ஒரு துருப்பு சீட்டு மாதிரி. நமக்கு திருமண தேதின்னு ஒன்று தெரிஞ்சிட்ட பிறகு ஒரு ஆளுங்கிரகன்னு ஒரு ஒரு சம்பவம், அது ஒரு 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 டூல். ரெண்டாவது திருமண தேதின்னு ஒரு டூல், குழந்தை பிறப்புங்கிற தேதி ஒரு டூல். இது ரெண்டுத்தையும் வைத்து நாம் வந்து ஓரளவுக்கு அந்த ஜாதகத்தை துல்லியமாக கணிக்கலாம், ஓரளவுக்கு அந்த ஜாதகத்தை அந்த டைம் கரெக்ஷன் கொண்டு போகலாம். இதை விட இன்னொரு விஷயத்தை நீங்கள் பண்ணலாம், ஒருத்தர் என்ன தொழில் செய்கிறாரோ அந்த தொழிலையும் கேளுங்க.
அது இன்னும் கூடுதலாக இருக்கும். ஒருத்தர் என்ன தொழில் செய்கிறாரோ அந்த தொழிலும், அதாவது ஜாதகர் வந்து ஒரு 50 வயசுக்கு 40 வயசுக்கு மேலே போயிட்டாருன்னா அவர் என்ன தொழில் செய்கிறாரோ அந்த தொழிலுக்குண்டான பாவங்கள் அந்த ஜாதகத்தில் நல்லா இருக்கா? எப்பயாவது ஜாதகருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரா? அந்த கஷ்ட லைஃப்ல எப்பயாவது கஷ்டப்பட்ட காலகட்டத்தையும் பொருளாதார ரீதியாக உயர்ந்த காலகட்டம், இந்த ரெண்டு காலகட்டத்தையும் அதையும் கேட்டுங்க. கேட்கும்போது என்ன வேணா, இந்த காலகட்டத்தில் நான் உயர்ந்து பொருளாதார ரீதியாக நல்லா வளர்ச்சி அடைஞ்சேன் அப்படின்னா அந்த நேரத்தில் 2, 4, 6, 8 கூடிய புத்திகள் ஓடி இருக்கும். எப்பயாவது கஷ்டப்பட்டிருந்தாருன்னா அந்த நேரத்தில் வந்து 8, 12 கூடிய புத்தி ஓடி இருக்கும். அந்த மாதிரி நம்ம டைம் கரெக்ஷனுக்கு இந்த கடந்த கால ஈவெண்ட்டை தசா புத்திகளை கொண்டு அந்த சம்பவம் நடந்த காலகட்டத்தில் நடந்த தசா புத்தி எதுவோ அதை கொண்டு நம்ம பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் சரியான வகையில் ஒரு ஐடியா, ஒரு புரிதல் ஏற்படும். அதுக்காக தான் இந்த திருமண தேதியெலாம் கேட்குது சார்.